நெற்பயிர்கள் மத்தியில் பசுமையான சூழலில் இத்திருத்தலம் அமைந்திருக்கின்றது.
இது ஆலமரமாக விருட்சமாக இந்த பூண்டித்தலம் வளர்ந்திருக்கிறது என்றால்,
அம்மாவிட்ட போனால் கிடைக்கும்.
என் குடும்பத்தினோடும் உணர்வோடும் உயிரோடும் கலந்துவிட்ட ஒன்று.
மக்கள் வந்து அந்த ஒப்புரவு சான்றிதழ் கொடுக்கும்பொழுது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
மாதா டிவியின் பக்தர்கள் அனைவருக்கும் புலோகம் போற்றும் பூண்டி புதுமை தாயின் அன்பான வாழ்த்துக்கள்.
அழகுருவே வெண்ணிலவே தூய மேகமே, தேனமுதே ஓவியமே தூய வதனமே. அழகுருவே வெண்ணிலவே தூய மேகமே, தேனமுதே ஓவியமே தூய வதனமே. அறுசுவை விருந்தே காயத்தின் மருந்தே, தெள்ளிய நீரே பூண்டி அன்னையே, சொல்லிய சொல்லும் போதாது என் செய்வேன் மனமே, சொல்லிய சொல்லும் போதாது என் செய்வேன் மனமே. அழகுருவே வெண்ணிலவே தூய மேகமே, தேனமுதே ஓவியமே தூய வதனமே.
சொல்லிடாமலே வந்திடும் உறவே, அழிவதில்லை உந்தன் பந்தமே, குறைவதில்லை உந்தன் பாசமே.
இயற்கையும் இறைவனும் ஒரே இடத்தில் கொஞ்சி விளையாடும் அற்புதமான இடம்தான் நமது பூண்டி மாதா திருத்தலம். 18ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இத்தாலிய குரு வீரமா முனிவர் என்று அழைக்கப்படும் கான்ஸ்டன்டைன் ஜோசப் பெஸ்கி என்பவரால் சிற்றாலயமாக உதயமானது. 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் லூர்து நகரில் இருந்து கொண்டு வரப்பட்ட திருசுரூபத்தில் வாழ்ந்து கொண்டு தன்னை நோக்கி வருகிற பிள்ளைகளுக்கெல்லாம் தேவையான அருள் வளங்களை வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறாள் என்பது இங்கு வருகிற ஏராளமான மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. மக்களின் இந்த நம்பிக்கை வெறுமனே மூட நம்பிக்கையாக மட்டுமே முளைத்துவிடக்கூடாது என்னும் சிந்தையை கருத்தில் கொண்டு திருச்சபையின் கருத்தியல்களோடு மரியாளின் பக்தி முயற்சிகளை குடந்தை மறைமாவட்ட திரு அவை இன்று வரை இறைமக்களுக்கு தெளிவாக வழங்கி வருகிறது. இப்படியாய் இத்திருத்தலத்தின் பணியாளராய் பொறுப்பேற்று மரியாளின் வழி இறை நம்பிக்கையை வழங்கியவர்களுள் மிகவும் குறிப்பிடத்தக்கவர் அருட்தந்தை லூர்து சேவியர் சவரிராயன் அவர்கள். அன்னை மரியாளும் தானும் வெறும் கருவி மட்டுமே என்பதை மக்களிடம் எப்போதும் அறிவுறுத்த தவறாதவர். அண்டி வரும் பக்தர்களுக்கெல்லாம் அம்மா என்று அடையாளம் காட்டி ஆறுதலாய் அன்பாய் அன்னையோடு பயணித்தவர். இறந்து போன இவரது உடலை வயிற்றிலே சுமந்து இந்த திருத்தலம் இன்றும் ஏராளமான புதுமைகளை வாரி வழங்குவதில் மக்களின் நம்பிக்கையை பெற்ற புண்ணிய தலமாக தொடர்ந்து அருள்பாலிக்கிறது. 1999 ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி இத்திருத்தலம் போப் இரண்டாம் ஜான் பால் அவர்களால் பசிலிக்காவாக அறிவிக்கப்பட்டது.
இத்திருத்தலம் கல்லணையிலிருந்து 16 கிலோமீட்டர் தூரத்தில் கிழக்கு பக்கமாக இருக்கிறது. தஞ்சாவூரிலிருந்து 30 கிலோமீட்டர் வடக்கு பக்கமாக இருக்கிறது. புகைவண்டியில் வருகின்றவர்களுக்கு திருச்சி தஞ்சை இடைப்பட்ட பூதலூர் என்ற ரயில் நிலையத்திலிருந்து 10 கிலோமீட்டர் இடையிலே இத்திருத்தலம் அமைந்திருக்கின்றது.
இரண்டு பக்கமும் காவிரியும் கொள்ளிடமும் கரை புரண்டோட மத்தியிலே தென்னை மர தென்றலுக்கிடையே நெற்பயிர்கள் மத்தியில் பசுமையான சூழலில் இத்திருத்தலம் அமைந்திருக்கின்றது.
இப்பூண்டி திருத்தலம் என்பது என் குடும்பத்தினோடும் உணர்வோடும் உயிரோடும் கலந்துவிட்ட ஒன்று.
இறை அமைதி, ஒரு மகிழ்ச்சி, நிம்மதி அன்னையின் திருத்தலத்தில், அன்னையின் பாதத்தில் அமர்ந்து நாங்கள் ஜெபிக்கின்ற பொழுது இது எங்களுக்கு கிடைக்கிறது. எனவே எங்களுடைய தேவைகளையெல்லாம் நாங்கள் கொண்டு வந்து அன்னையின் பாதத்தில் வைத்து கண்ணீரோடு ஜெபிக்கின்றோம். எங்களுக்கு பிள்ளை வர வேண்டுமா? இங்கு வருகின்றோம். எங்களுக்கு திருமணம் வர வேண்டுமா? இங்கு வருகின்றோம். நோய் பிணிகளிலிருந்து குணமடைய வேண்டுமா? இங்கு வருகிறோம். நம்பிக்கையோடு வருகிறோம்.
இத்திருத்தலத்துடைய மிக சிறப்பு என்னவெனில் அமைதி நிறைந்த இடம், அற்புதமான ஒரு இயற்கை சூழல் நிறைந்த ஒரு இடம். வருகின்ற எல்லா பக்தர்களும் தங்கள் அனுபவங்களை பகிர்கின்ற பொழுது ரொம்ப அமைதியாக இருக்கு ஃபாதர், ஜெபிப்பதற்கு உதவியாக இருக்கு ஃபாதர் என்று தான் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு இயற்கை சூழலோடு அன்னை மரியாள் இங்கு வீற்றிருக்கின்றார்.
நமது புகழ்மிக்க வீரமாமுனிவர் இங்கு, அதாவது 1714ஆம் ஆண்டு முதல் 1718ஆம் ஆண்டு வரை இந்த பூண்டியில் இருந்து பணி செய்திருக்கிறார்கள். ஒரு சிற்றாலயம் எழுப்பியிருக்கிறார்கள். அதை ஜென்மராக்கினி மாதாவுக்கு அந்த சிற்றாலயத்தை கட்டி எழுப்பியிருக்கிறார்கள். இங்கு அவர் தங்கிய அந்த 4 ஆண்டுகள் மிக சிறப்பான நாட்கள். பிற்காலத்தில் இது ஆலமரமாக, விருட்சமாக இந்த பூண்டித்தலம் வளர்ந்திருக்கிறது என்றால் அதற்கு வித்திட்டவர் வீரமாமுனிவர் என்றால் அது மிகையாகாது. லூர்து நகரில் லூர்தன்னை காட்சி கொடுத்த ஒரு இரு ஆண்டுகளுக்கு பிறகு அந்த லூர்தன்னை சுரூபங்கள் தமிழகத்துக்கு கொண்டு வரப்பட்டன. அதில் ஒன்று இந்த பூண்டி திருத்தலத்தில் வைக்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட 150 ஆண்டுகளுக்கு மேலாக லூர்தன்னை இந்த திருத்தலத்தில் இருந்து கொண்டு அருள்பாலித்து கொண்டு வருகிறார்கள் என்று சொல்லலாம்.
மிகவும் சிறப்பு பெற்ற ஒரு திருவுருவம். அதை பார்க்கின்ற பொழுதே நம்முடைய உள்ளத்தை கவர்ந்து இழுப்பது போல இருக்கும். கண்களை உயர்த்தி கரங்களை கூப்பி ஆண்டவரை நோக்கி ஜெபிப்பது போலவே இருக்கும். நம்மை அறியாமலேயே நாம் நம்முடைய கரங்களை கூப்பி ஜெபிக்க தூண்டுகின்ற விதமாக இந்த திருவுருவம் இருப்பதை நாம் பார்க்க முடியும். தாயோடு இணைந்து ஜெபிக்கின்ற பொழுது தாயின் பரிந்துரையால் அதிகமான வரங்களை இங்கு நாடி வருகின்றவர்கள் பெறுகின்றார்கள் என்பதை பார்க்கிறோம்.
அன்னையினுடைய பக்தியானது மிக முக்கியமாக பரவ தொடங்கியது இறையடியார் VS. Lourdes Xavier அடிகளார் அவர்களுடைய காலகட்டத்தில்தான். அவர் இங்கு 17 ஆண்டுகள், அதாவது 1955 72 வரை இங்கு பங்கு தந்தையாக பணியாற்றி வந்தார். மாதாவின் மிக சிறந்த தீவிரமான பக்தர். அவருடைய புனித வாழ்க்கை, அன்னையின் மீது அவர் கொண்ட அளப்பரிய அந்த பக்தி முயற்சி எண்ணற்ற மக்களை அன்னையிடம் இந்த திருத்தலத்திற்கு கொண்டு வந்தது.
அவர் இங்கு பணியாற்றி கொண்டிருக்கின்ற பொழுது நாடி வருகின்ற எல்லா மக்களையும் அன்னையிடம் போங்க, மாதா உங்களை பார்த்துப்பா, இந்த தாயிடம் போங்க, அவங்க எல்லாம் உங்களுக்கு செய்வாங்க என்று சொல்லி நம்பிக்கையை தூண்டி தூண்டி அன்னையிடம் அனுப்பி வைத்தார். ஆகவே தான் அன்னையிடம் சென்றவர்கள் அருள் வரங்களை அதிகமாக பெற்றுக்கொண்டார்கள்.
அவருடைய இறப்பிற்கு பிறகு புனிதர் பட்டம் கொடுப்பதற்கு வேண்டிய முயற்சிகள் நடைபெற்று வருகின்றன. 2016ஆம் ஆண்டிலே அவருக்கு இறையடியார் என்ற அந்த புனித பட்டத்தின் முதல் படியானது எடுக்கப்பட்டு வத்திக்கானால் வழங்கப்பட்டு இறையடியார் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறார்.
இறையடியார் லூர்து சேவியருடைய பரிந்து பேசலும் இத்திருத்தலத்தில் மிக சிறப்பு பெற்றிருக்கிறது.
ஒரு வருஷம் 2 வருஷம் பார்த்தேன், குழந்தை இல்லை. இங்கே பூண்டிக்கு வந்தான். இங்கே வாங்கிட்டு இந்த படத்தை தான் வாங்கிட்டு போனோம். இது லூர்து ஃபாதர் எழுதின ஜெபம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் போய் 5 வருஷம் விடாமல் நாங்கள் 2 பேரும் ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்தை சொல்லிக்கிட்டே இருந்தோம். 5வது வருஷம் நல்லா ஆண் குழந்தை.
இந்த குழந்தை தான் ஃபாதர். அதுக்காண்டி நாங்கள் எந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கலை, எந்த பைசாவும் எடுக்கலை. நாங்கள் வந்து இதை அற்புதத்தை வாங்கினோம்.
அவர் தேவ தாயோடும் பரிசுத்த ஆவியோடும் இறைமகனோடும் இறைவனோடும் ஒன்றித்த ஒரு அருட்தந்தை. அவருக்கு புனிதர் பட்டம் கொடுப்பது என்பது சால சிறந்தது. காரணம், அவருடைய ஆளுமையும் மாட்சிமையும் இந்த தாயை இப்பூ உலகிற்கு பறைசாற்றியது என்றால் அதற்கு மேலும் ஒரு சொல் தேவையில்லை.
எனக்கு 2018 கல்யாணம் ஆச்சு. 1 இயராக எனக்கு வந்து குழந்தை இல்லை. பூண்டி மாதா கோயிலில் இருந்து தான் ப்ரேயர் பண்ணியிருந்தேன். ப்ரேயர் பண்ண உடனே எனக்கு குழந்தை தனிச்சா. ஆனால் 5ஆம் மாதத்தில் வந்து குழந்தை வந்து வெளியில் வர பார்த்தா சர்விக்கல் ஸ்டிச்சஸ் போட்டிருந்தோம். அப்போ இங்கே வந்து நாங்கள் ப்ரேயர் பண்ணியிருந்தோம். இங்கே நாங்கள் ப்ரேயர் பண்ணோம். அது ஆக்சுவலி அங்கே ஸோ 5ஆம் மாதம் எங்களுக்கு பெயின் மட்டும் வந்திருந்தா பாப்பா இருந்திருக்கவே மாட்டா. அப்போ நாங்கள் ப்ரேயர் பண்ணோம். இருந்தாலும் 7 மந்த் வரை எங்களுக்கு இன்ஜெக்ஷன் போட்டு எல்லாம் பண்ணி எங்களுக்கு மாதாவும் ஏசப்பாவும் தான் ஹெல்ப் பண்ணி பாதுகாத்து எங்களுக்கு நல்லபடியாக குழந்தை பிறந்தா. 9ஆம் மாதத்தில் பிளட் இல்லைன்னு சொல்லி எனக்கு பிளட் இன்ஜெக்ஷன்லாம் போட்டிருந்தாங்க. நல்லபடியாக அதுவும் சுகப்பிரசவமாக எனக்கு கடவுள் கொடுத்ததுக்கு ஏசப்பா கோடான கோடி நன்றி.
இப்போ உள்ள சூழ்நிலையில் எடுத்துக்கிட்டால் மனுஷ சுபாவத்தில் வந்து கஷ்டங்கள், துன்பங்கள், நோய்கள் இது போனால் ஆண்டவர்கிட்ட தான் முடியும். ரெண்டாவது, எந்த மருத்துவம் போனாலும் நடக்காது அப்படிங்கிற நினப்பில் வந்து இங்கே மாதாட்ட போனால் நமக்கு கவலை போகும். ரெண்டாவது, நான் சொன்னது மாதிரி ஆன்மீக வேலை நல்லா இருக்குது, நோய்களும் போகுது. வீடு கட்ட போனால் இதனால அது முக்கியமாக அதனுடைய தான் ஈர்ப்பு சக்தி. அப்போ நம்ம கடவுள்கிட்ட, ஏன்னா அந்த காலத்தில் நற்செய்தியிலே சொல்லுது இல்லையா, வியாதிகள் வந்தோன்னா போய் ஆண்டவரை தொடுறாங்க, குணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் ஆகும். அதே மாதிரி இங்கே போனால் நமக்கு நல்ல வாழ்வு கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும், நம்முடைய பாவங்கள் போக்கப்படும், புதுமைகளும் அற்புதங்கள் நடக்குது அப்படிங்கிற அந்த ஈர்ப்பு இருக்குது.
எனது குடும்பத்தில் எனது பிள்ளையினுடைய திருமணத்திற்காக தேவதாயாம் பூண்டி புதுமை மாதாவை என் இல்லத்திற்கு அழைக்க நான் வந்திருக்கிறேன்.
முதல் பத்திரிகையை தாயினுடைய திருப்பாதத்தில் சமர்ப்பிப்பேன். என் தாயும் என் பிள்ளையினுடைய திருமணத்திற்கு வருகிறாள் என்ற நம்பிக்கையோடு இந்த திருத்தலத்தில் உங்கள் முன் நான் நிற்கிறேன்.
அது மாதிரி ஆஸ்திரேலியாலேருந்து ஒரு ஃபேமிலி வந்திருந்தாங்க. நல்ல பெரிய ஆள் அவர். ஃபாதர், நான் லூர்து ஃபாதர் இருக்கும்போதே இங்கே வந்திருக்கேன் மாதா கோயிலுக்கு. ரொம்ப சிம்பிளாக இருப்பார் அவர். எங்கள் அப்பா என்னை இங்கே கூப்பிட்டு வந்தார். நான் என்னுடைய பசங்க பாருங்கள், பெரிய பசங்க எல்லாம் 15-16 வயசு இருக்கேன், நான் அவங்களும் கூப்பிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி டொனேஷன் கொடுத்துட்டு போகிறாரு.
இந்த திருத்தலத்தை நாடி வருகின்றவர்கள், நம்பிக்கையோடு ஜெபிக்கின்றவர்கள் அன்னையின் பரிந்துரையால் அருள் வரங்களை அதிகமாக பெற்றுக்கொள்கிறார்கள். அம்மாவிட்ட போனா கிடைக்கும் அப்படின்னு நம்பி வருகின்ற எல்லாரும் பெறாமல் வீடு சென்றதில்லை. அதுதான் இந்த திருத்தலத்தினுடைய சிறப்பு.
இங்கே வந்திருக்கோம் நம்பிக்கையாக. இவளுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், நோய் இல்லாமல் போகணும். நாங்கள் இங்கே வந்தோம் மனசு திருப்தி நிம்மதியோடு இருக்கோம். நாங்கள் இப்போ வந்து இங்கே வந்து அதனால் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கணும்.
ஏதோ ஒரு மூட நம்பிக்கையில் அவர்கள் இங்கு வரவில்லை. அழுத்தமான ஆழமான இறை நம்பிக்கையோடு அவர்கள் இங்கு வருகிறார்கள். கேட்ட வரங்களை பெற்றுச் செல்கிறார்கள். எண்ணற்ற நன்மைகளை தேடி வருகின்றார்கள். இங்கு அவர்களுடைய நம்பிக்கை ஆழப்படுத்தப்படுகின்றது.
ஆண்டவரே, உங்கள் அன்னை மரியாடம் கேட்ட அனைத்து வரங்களையும் மன்றாட்டுகளையும் உங்களுடைய பரிந்துரை ஜெபத்தினால ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய வல்லமுள்ள கருத்தால் தொட்டு குணமாக்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி தான் இப்போ கூட இப்போ தான் செஞ்சேன். சத்தம் வர்றது எனக்கு சொல்லி சொல்லி அப்படியே ஸ்பொன்டேனியஸ் ஆகி போச்சு. உங்களுடைய பரிந்துரை ஜெபத்தினால, ஆண்டவருடைய பரிந்துரை ஜெபம். அதனால் இங்கே வர்ற மக்களுக்கு தான் அதான் ஊட்டுவேன். இந்தா இருந்தாலும் சரி இதாலும் சரி, அவங்க பரிந்துரை ஜெபம் ஆண்டவருடைய வல்லமை செயல்படுது.
இத்திருத்தலமானது வாரி வழங்கக்கூடிய அன்னை நம் தேவதாய் இறை திருமகனிடம் ஒவ்வொரு வேண்டுதலையும் நமக்காக பரிந்து பேசி என்றென்றும் உலகம் உள்ளவரை இந்த உணர்வோடு இந்த தாய் நம்மோடு இருப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு ஆழமாக இருக்கிறது.
இன்னும் மரியன்னையை பற்றிய கருத்துக்களை, பக்தி முயற்சிகளை, ஆழமான கருத்துக்களை நாங்கள் அவ்வப்பொழுது மக்களுக்கு கொடுத்து வருகிறோம்.
இப்போ உள்ள சூழ்நிலையில இருந்தால் ஒப்புரவு அருட்சாதனம் அது நான் முழு நேரமாக எல்லா திருப்பள்ளிக்கு முன்னால் உட்காந்து நான் கேட்டேன். அது ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக எனக்கு இந்த மக்கள் வந்து அந்த ஒப்புரவு அருட்சாதனத்தை கொடுக்கும்பொழுது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இதில் இதுவரையில் இல்லாத ஒரு பெரிய அற்புதங்கள் நடந்துகிட்டு இருக்குது. மாதா இது வழியாக தான் மக்களை வந்து மனம் திருப்பிட்டு இருக்காங்க.
ஒரு மாதம் 2 மாதம் ஈஸ்டர் கிறிஸ்துமஸ்ஸு அப்படி ஒப்புரவு பண்ண வர்றவங்க மக்கள் இருக்காங்க. அதே சமயத்தில் ஒரு வருஷம் 2 வருஷம் அப்படிங்கிறது ரெண்டாவது பகுதி. மூணாவது பகுதி அப்படின்னு கேட்டிங்கன்னா 20 வருஷம் 25 வருஷம் 30 வருஷம் 70 வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்.
தினமும் மரியன்னையை பற்றிய மறை உரைகள் மக்களுக்கு வழங்கப்பட்டு அதன் மூலம் மரியன்னையின் உண்மையான பக்தியானது நடைபெற இங்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இங்கு வருபவர்கள் கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, பிற மதத்தை சார்ந்த அன்பர்களும் நிறைய பேர் வந்து போகிறார்கள். சொல்ல வேண்டுமென்றால் 30% மக்கள் பிற மதத்தை சார்ந்தவர்கள் இங்கு வந்து போகிறார்கள்.
தாயும் அத்துணை பிள்ளைகளையும் எப்படி கோழி தன் குஞ்சுகளை இறக்கைக்குள் வைத்து பாதுகாக்கிறதோ அதுபோல அத்தனை பிள்ளைகளுக்காகவும் தந்தை இறைவனிடமும் தன் மகன் இயேசுவிடமும் பரிந்து பேசி வரங்களை பெற்றுக் கொடுத்து கொண்டே கொண்டிருக்கின்றார். இந்த திருத்தலத்தினுடைய ஆண்டு பெருவிழா என்பது மே மாதம் 6ஆம் தேதி கொடியேற்றத்துடன் 15ஆம் தேதி திருவிழா திருப்பலியுடன் நடைபெறும்.
அதே போல மரியன்னையின் பிறப்பு விழாவானது ஆகஸ்ட் 30 முதல் செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி வரை கொண்டாடப்படுகிறது. அந்த நவநாட்களிலும் மரியன்னையினுடைய பல்வேறு கருத்துக்களை, பக்தி முயற்சிகளை நம்பிக்கையோடு ஆழமாக மக்களுக்கு வழங்கி வருகின்றோம்.
புறப்படு புறப்படு இறை குலமே, சிறப்பாய் அமைத்திட இறையரசே.
இங்கு திருத்தலத்திற்கு வருகின்ற மக்களுக்கு வசதி வாய்ப்புகளை அவர்கள் தங்கி அன்னையிடம் ஜெபிப்பதற்கு வேண்டிய வசதி வாய்ப்புகளை எல்லாம் முடிந்த அளவுக்கு செய்து கொடுக்கிறோம்.
தங்கள் வேண்டுதல் கேட்கப்படுவதற்கு அடையாளமாக அந்த அருங்காட்சியகத்தில் நன்றி காணிக்கையாக அவர்கள் செய்து வைக்கின்ற பெற்ற நன்மைகளுக்கு செய்து வைக்கின்ற அத்தனையும் வருகின்ற மக்களுக்கு இத்தகைய உணர்வுகளை கொடுக்கிறது. அவர்களும் இத்தகைய தேவைகளுக்காக வந்து பெற்று அதன் அடையாளமாக இவற்றையெல்லாம் வைக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே வருகிறார்கள். நிறைய பேர் அந்த அருங்காட்சியகத்தை பார்த்து அன்னையிடம் ஈர்க்கப்படுகிறார்கள்.
இயேசு சுமந்த திருச்சிலுவை அருளைக்கும் இங்கு இருக்கிறது. அதையும் நாடி ஜெபிக்கின்ற மக்கள் சிறப்பு வரங்களை பெற்றுக்கொள்கிறார்கள்.
இங்கு வருகின்றவர்கள் தந்தையர்களை தனியாக சந்தித்து தங்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் பகிர்ந்து வேண்டிய ஆலோசனைகளை பெற்று செல்வதற்கும் வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது.
எல்லா நாட்களிலும் சிறப்பாக சனி ஞாயிறு இந்த இரு நாட்களிலும் ஏராளமான மக்கள் திரண்டு வந்து இங்கேயே தங்கி இரவு நேரங்களில் ஜெபிக்கிறார்கள். ஒவ்வொரு நேரமும் அன்னையிடம் ஜெபமாலை சொல்லி ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். இறையடியார் லூர்து சேவர் அடக்கம் செய்யப்பட இருக்கின்ற அந்த கல்லறை முன்பும் மக்கள் அமர்ந்து ஜெபித்துக் கொண்டு வரங்களை பெற்றுக்கொண்டு செல்கிறார்கள்.
ஒரு குருவானவர் என்ன பணி செய்யணுமோ அந்த பணி முழுமையாக செய்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அது ஒரு நான் என்ன நினச்சேன், எனக்கு ஒரு அழைப்புதல் மாதிரி நினச்சேன். ஆண்டவர் உண்மையாக அழைச்சிருக்கிறாரு.
நீங்களும் இத்திருத்தலம் நோக்கி வாருங்கள், அன்னையின் பரிந்துரையால் அருள் வரங்களை பெற்றுச் செல்லுங்கள் என்று உங்களை அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். உங்களுக்காகவும் உங்கள் குடும்பங்களுக்காகவும் உங்கள் கருத்துக்கள் நிறைவேறவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்கள் அனைவருக்கும் நன்றி.
எல்லாமல்ல இறைவன் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதித்து உங்கள் குடும்பங்கள், சொந்த பந்தங்கள், நண்பர்கள், இன்னும் உங்களுடைய தொழில்கள், பிள்ளைகளுடைய படிப்புகள் அனைத்திலும் உங்களோடு இருந்து புலோகம் போற்றும் பூண்டி மாதா பரிந்துரையின் மூலம் நீங்கள் எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்று உங்கள் குடும்பங்கள் செழித்தோங்கிட தந்தை, மகன், தூயாவியின் பெயராலே ஆமேன்.
அன்னையின் அருட்தலத்திற்கு வந்து வாருங்கள். உங்களோடு சேர்ந்து கைகளை கூப்பி கரங்களை கடவுளிடம் உயர்த்தி உங்களுக்காக மன்றாடும் உன்னத தாய் அவளை நீங்களும் உணர்வீர்கள்.